அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கால சூழ்நிலையில் பெண்கள் குழந்தைகளுக்கான பாதுகாப்பு அப்படிங்கிறது கேள்விக்குறியாக இருக்குது. அப்போ பெண் குழந்தைகளினுடைய பாதுகாப்பையும் உரிமையும் நிலைநிறுத்துகிற பொருட்டு சில சட்டங்கள் இயற்றியிருக்கிறாங்க. அதை பற்றி பார்க்கலாம். பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகம், இதை இயற்றினவங்க யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகம். குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்களிலிருந்து பாதுகாப்பதற்காக 2012இல் POCSO, அதாவது POCSO, அதாவது protection of children from sexual offences அப்படிங்கிறது. இந்த விரிவாக்கத்தை நல்லா பார்த்துக்கங்க. POCSO அப்படிங்கிறதுனுடைய விரிவாக்கத்தை கொடுத்து உங்களுக்கு அவங்க மாற்றி மாற்றி கூட கேட்கலாம். அதனால் இதனுடைய விரிவாக்கத்தை பார்த்துக்கங்க. Protection of children from sexual offences அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சட்டத்தை அதாவது இந்த POCSO சட்டத்தை அறிமுகப்படுத்தியது பாலியல் நோக்கத்திற்காக குழந்தைகளை கடத்தி செல்லும் நபர்களும் இச்சட்டத்தின் கீழ் தண்டனைக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். இது POCSO சட்டத்தின் குறிக்கோள் 2012 என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாலியல் தாக்குதல், பாலியல் துன்புறுத்தல் மற்றும் ஆபாசம் போன்ற குற்றங்களிலிருந்து பாதுகாத்தல், இத்தகைய குற்றங்களை விரைந்து விசாரிக்க சிறப்பு நீதிமன்றங்களை அமைத்தல். அது எல்லாமே எதன் கீழே தான் வரும்? இந்த POCSO சட்டத்தின் கீழே தான் வரும். நன்றி, வணக்கம்.